வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்புகழும் திருவருளும் இதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது காலனார் வெம்கொடும் தூதர் பாசம் கொடன் என்று தொடங்கும் திருப்புகழ் பாடல். இது திருச்செந்தூர் பாடலாகும்.
காலனார் வெங்கொடும் தூதர் பாசம் கொடன் காலினார் தந்துடன் கொடு போக காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் கானமே பின்தொடர் அலராமுல் சோளவாள் தண்டு சென்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் தூய தான் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேற்கொண்டு முன்வர வேணும். ஆலகாலம் பரன்பாலதகஞ்சிடும் தேவர் வாழன் புகழ் அமுதேயும் ஆரவாரம் செய்யும் வேலை மேற்கண் வளர்ந்தாதிமாயல் தனன் மருகோனே. சாலிசே சங்கினம் வாவி சூழ் பங்கயம் சாரலா செந்திலோ பதிவாழ்வே. சாவி சூரஞ்சி முன் சாய வேகம் பெரும் தாரை வேலுந்திடும் பெருமாளே. தூய தான் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேற்கொண்டு முன்வர வேணும். செந்திலும் பதிவாழ்வே செந்திலும் பதிவாழ்வே செந்திலும் பதிவாழ்வே.
எவ்வளவு அழகாக அருணகிரிநாதர் இதை விளக்கியிருக்கிறார் என்று பார்க்க போகிறோம். முதலில் இதை வரி வடிவில் பார்க்கலாமா? காலனார் வேம்கொடும் தூதர் பாசம் கொடன் காலினார் தந்துடன் கொடு போக காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் காணமே பின் தொடர்ந்து அலராமுன் சூலம்பால் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் தூய தாழ் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேல் கொண்டு முன்வர வேணும். ஆலகாலம்பரன் பாலதாகஞ்சிடும் வே தேவர் வாழ் அன்று உகந்து அமுதியும் ஆரவாரம் செய்யும் வேலை மேல் கண் வளர்ந்து ஆதி மாயந்தனன் மருகோனே சாலிசே சங்கினம் பாவிசூழ் பங்கையும் சாரலார் செந்திலம் பதிவாழ்வே தாவு சூர் அஞ்சி முன் சாய வேகம் பெறும் தாரை வேல் உந்திடும் பெருமாளே. எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். இதில் காலனார் என்று கூறுகிறார். நாம் காலன் என்றாலே பயப்படுவோம். காலன் என்றால் யார்? யமன். யமன் என்றாலே குழந்தை கூட பயப்படும், பெரியவர்கள் கேட்கவே வேண்டாம். ஆனால் அவருக்கு மரியாதையாக ஆர் போட்டு காலனார் என்று கூறுகிறார். ஏனென்றால் அவர் தர்மராஜன் அல்லவா? அவன் ஏழை பணக்காரன் பார்க்க மாட்டான், ப கல்வி கல்வியில் சிறந்தவன் கல்வி தெரியாதவன் என்று பார்க்க மாட்டான், நடுநிலைமையாக இருப்பான். காலனார் என்ன செய்கிறான்? வெம் கொடும் தூதர் பாசம் கொடு என் காலினார் தந்துடன் கொடு போக. காலனார் வெம் கொடும் தூதர், இந்த யமனது அந்த வெம் கொடும் தூதர் என்றால் என்ன? வெம்மையான கொடுமையான அந்த தூதர்கள் இருக்கிறார்களே, அவன் வரமாட்டான், அவன் தூதர்களை அனுப்புவான். அவர்கள் முரண்டு பிடித்தால் தான் இவன் வருவான். அல்லது முக்கியமான நபர்களுக்கு யமன் வந்து சே வந்து அந்த உயிரை லாவகமாக எடுத்து செல்வான். அதனால் இப்பொழுது தூதர்கள் வருகிறார்கள். அவர்கள் என்ன கொண்டு வருகிறார்கள் கையில்? பாசம். பாசம் கொடு என் காலினார் தந்து. கால் என்றால் என்ன? வாயு. நமக்கு முக்கியமான வாயு என்ன? பிராணவாயு. அதுதான் நமக்கு உயிர் தருகிறது அல்லவா? அந்த பிராணவாயுவை அந்த பாச கயிறு கொண்டு இருக்க கட்டி உயிருடன் சேர்த்து இழுத்து கொடு போவான். அவன் கொண்டு போயிடு போய்விடுவான். இந்த இந்த உடல் இருக்கிறதே, நீ இங்கேயே கட, ஏனென்றால் அது அழுகப் போகும் உடல், எனக்கு எதற்கு, நான் எதற்கு அதை தூக்கி செல்ல வேண்டும்? இந்த உயிரை எடுத்து வேறு உடலில் செலுத்தப் போகிறேன், அதற்காகத்தான் எடுத்துக்கொண்டு செல்கிறேன் என்று அவன் நன்றாக கட்டி, ஏனென்றால் எங்கேயாவது விழுந்து விடப் போகிறதே என்ற அச்சம், அதனால் நன்றாக கட்டி பாசக்கயிற்றினால் கட்டி அவன் கொடு போக, உடன் கொடு போக என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார். தன்னுடன் கொண்டு போக போவானாம். காதலார் அப்பொழுது அவன் போய்விட்டான். அப்பொழுது என்ன? காதலார் மைந்தரும். காதல் என்றால் என்ன? ஒரு அன்பான அன்புடன் சேர்ந்த அந்த மைந்தர்கள். மைந்தர்கள் என்றால் என்ன? பாலர்கள், மகன் மகன் மகள் என்று இருப்பார்கள் அல்லவா குடும்பத்தில். அவர்கள் எல்லாம் கதறுகிறார்களாம். மகன் மைந்தரும் தாயராரும், தாயராரும் அவர் பெற்ற தாய் இருக்கிறாரே, அல்லது சுற்றத்தார்கள் உறவினர்கள் எல்லோருமே அழுவார்கள். ஒருவர் உயிர் பிரிந்தால், ஒருவருடைய உயிர் பிரிந்தால் என்ன செய்வார்கள்? அழுது ஆரவாரம் செய்வார்கள் அல்லவா? சுடு கானம் பின்தொடர்ந்து. ஆனால் சில பேர் என்ன செய்வார்கள்? அந்த கானம் வரைதான் செல்ல முடியும், அதற்கு பிறகு செல்ல முடியாது, எரித்து விடுவார்களே. அதனால் கானம் வரை அவர்கள் தொடர்ந்து செல்வார்களாம். சுடு கானம் பின்தொடர்ந்து அலறாமுன், அலறி அடித்து கொண்டு, வாயில் அடித்துக்கொண்டு, மார்பில் அடித்துக்கொண்டு அவர்கள் சோகமாக, அந்த நிலை யாருக்குமே வரக்கூடாது.
அப்படிப்பட்ட நிலை எனக்கு வரக்கூடாது முருகா என்று கூறுகிறார். வருமா? வராது. முருகன் திருப்புகழை பாடினால் அந்த நிலை வராது. பூவாக அவன் எடுத்துச் செல்வான் நம்மை. அலராமுன் முருகா நீ என்ன செய்ய வேண்டும்? எவ்வளவு அழகாக சொல்கிறார். முருகா நீ வா என்னிடம் என்று கூறவில்லை. முருகா சூலம், வாள், தண்டு, சேவல், சென் செம் சேவல், செம்மையான சேவல் என்று கூறுகிறார். கோதண்டமும் சூலாயுதமும், அதாவது சூலம், வாள், தண்டு, சென் சேவல், கோதண்டமும். சூலம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். சூலம் மூன்று தலை இருக்கும். அதற்கு அந்த சூலத்தை அந்த குடும்பத்திற்கே சூலம் சிவனுக்கு இருக்கிறது, அம்பிகைக்கு இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறது அந்த சூலம். வாள், வாள் உங்களுக்கெல்லாம் தெரியும். வாள் போருக்கு உரியது. வாள், தண்டு, தண்டு கோ தண்டு என்றால் தண்டாயுதம். சேவல், செம் சேவல், அழகிய சேவற்கொடி, அழகிய சேவற்கொடி. கோதண்டம், கோதண்டம் என்றால் வில். கோதண்டமா? என்ன கோதண்டம், நமக்கு புரியவில்லையே என்று நீங்கள் எல்லாம் அந்த சிந்திப்பது எனக்கு தெரிகிறது. கோதண்டம் இவரிடம் எப்படி வந்தது? ராமரிடம் தானே இந்த கோதண்டம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். வேலுடையான்பட்டு என்று கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறது. அங்கு வில்லேந்திய வேலன் கோவில் இருக்கிறது. அந்த கோவிலை போய் பாருங்கள். முதலில் தேவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? இறைவனை பார்க்க வேண்டும், முருகனை பார்க்க வேண்டும் என்று நினைத்து வந்தார்களாம். ஜோதியாக அவன் காட்சியளித்தானாம். பிறகு வில்லுடன், இந்த வில் இருக்கிறதே, அதாவது வேடுவர், வேடுவன் வில் இல்லாமல் இருக்க மாட்டான் அல்லவா, அந்த வேடுவனை போல் வில்லுடன் காட்சி அளித்தாராம். பிறகு சாயாவனம் என்று இருக்கிறது. அந்த முருகப்பெருமான் வேலுக்கு பதிலாக வில்லேந்தி சத்ரு சம்மார மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். எதிரி பயம் யாருக்காவது இருந்தால் இந்த சாயாவனம் சென்று அந்த எதிரி பயத்தை நீக்கலாம். அடுத்து திருவிடைக்கழி, இதுவும் நாகப்பட்டினத்தில் உள்ளது. ஒரு கையில் வேல், ஒரு கையில் இந்த வில் இருக்கிறது. எவ்வளவு அழகாக இரண்டையும் வைத்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். இந்த திருவிடைக்கழியில் என்ன ஆகிறது? இது மிக அரிய கோலம். இந்த திருவிடைக்கழியில் சூரபத்மனின் மகன் இரண்யாசுரன் இருந்தானே, அவனை சம்ஹாரம் செய்வதற்காக முருகன் இந்த வேலைத்தான், அந்த அதாவது இந்த வில்லைத்தான் உபயோகித்தானாம். வேல் என்றே வருகிறது. முருகன் என்றால் வேல் அல்லவா, அதனால் நம் வாயில் வேல் என்றுதான் வருகிறது. முருகன் என்ன செய்தானாம்? இந்த வில்லைத்தான் உபயோகித்தான் என்று ஒரு கதை உண்டு. முருகன் குகனை காப்பாற்றுவதற்காக கூட இந்த வில்லை ஏந்தி வந்தானாம். அது எப்படி? அதாவது ராமர் என்ன செய்தார்? ராமபிரான் என்ன செய்தார்? நாங்கள் நால்வர் இருக்கிறோம், உன்னையும் சேர்த்து ஐவரானோம் என்று அழகாக கூறுகிறார். ஆனால் அவர் கூறி, நான் வந்து உன்னை அயோத்திக்கு அழைச்சின் அழைத்து கொண்டு போகிறேன் என்று கூறினார். ஆனால் அவர் வெகு நாட்கள் ஆகியும் வரவில்லை. ஆதலால் ஆஹ் குகன் என்ன செய்தான்? சா சாப்பிடாமல் தான் தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்ள எண்ணினான். இருந்தாலும் அது தகாது என்று முருகன் எண்ணினார். ஏனென்றால் ராமருக்கு எவ்வளவோ துன்பங்கள் நிறைந்து இருந்தது அல்லவா, எதையுமே இங்கு தெரியப்படுத்த முடியவில்லை. அதனால் இவன் என்ன ஆயிற்றோ என்று தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள இருந்த சமயம் முருகன் தன் மாமாவான, மாமா யார்? அந்த திருமால், திருமாலின் அவதாரம் தானே ராம ராமபிரான். அதனால் மாமாவுக்காக தன்னை ராமனாக ஆக்கி கொண்டு கையில் வில்லை ஏந்தி தன்னுடைய இரு மனைவிமார்கள் இருக்கிறார்களே, அதாவது குரத்தியும் தேவசேனையும் ஒரு ஒருத்தியை சீதாவாகவும் சீதா பிராட்டியாகவும் ஒருத்தியை லக்ஷ்மணனாகவும் கொண்டு அவனுக்கு கனவில் வந்து, நீ கவலைப்படாதே, நான் சீக்கிரமே வந்து உன்னை அழைத்து செல்வேன், நீ ஒழுங்காக சாப்பிடு, உன் உடம்பை பார்த்துக்கொள் என்று கூறி அவரை அந்த சமாதானப்படுத்தினதால் பிறகு அவன் நன்றாக ஆனானாம். பிறகு அவன் உல்லாசமாக இருந்தான். பிறகு ராமர் வந்து அழைத்து கொண்டு போனார் என்று ஒரு செய்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூலம், வாள், தண்டு, செஞ்சேவல், கோதண்டமும் இவையெல்லாம் சுடிக்கொண்டிருக்கிறாராம். சூடு தோளும் தடம் திருமார்பும். தடம் என்றால் அகலமான திருமார்பு. அகலமான ஆண்களுக்கெல்லாம் அகலமான மார்பு வேண்டும். ஏனென்றால் ஏதாவது ஒரு போர் வந்தால் இந்த மார்பை பார்த்துத்தான் ஓஹோ இவன் பெரிய வீரன் என்று நாம் கணிக்கலாம். அது சூடு தோளும் தடம் திருமார்பும் தூய தாள் தண்டையும். ஆஹா, எவ்வளவு அழகான தூய தாள் இருக்கிறதே, தண்டை அணிந்த அந்த திருவடிகள் இருக்கிறதே, த தூய தாள் தண்டையும் நான் காண வேண்டும் முருகா. நான் இப்படி என் நான் பிணமாக போய் என் பின்னால் சுற்றத்தார்களும் உறவினர்களும் ஓடி வர அலறி கொண்டு வர நான் சுடுகாட்டுக்கு போவதற்கு முன் உன்னுடைய காட்சியை தர வேண்டும். எப்படிப்பட்ட காட்சி? சூடு தோளும் தடம் திருமார்பும் தூயத்தாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேல் கொண்டு முன்வர வேண்டும். ஆர்வம் செய்யும் அன்புடன் அன்பு கொண்டு அந்த தோகை விரித்து ஆடுகின்றதே அந்த மயிலில் வரவேண்டும் முருகா, என் முன் வர வேண்டும் என்று கூறுகிறார். அதுக்கு அடுத்தது ஆலகாலம் பரம் பாலதாக அஞ்சிடும் என்று கூறுகிறார். ஆலகால விஷமானது பரம்பொருளான சிவபெருமானிடம் போய் சேர்ந்தது. எப்படி சேர்ந்தது என்றால், இந்த தேவர்களும் அசுரர்களும் ஆஹ் பாற்கடலில் இருந்து அமுதம் கடைவதற்காக அவர்கள் ம மந்தார மலையை நடுவில் வைத்து அந்த வாசுகியை நாணாக இட்டு இருவரும் இழுத்தனர். இழுத்த பொழுது அமுதம் வரவில்லை. அமுதம் வராமல் என்ன வந்தது? ஆலகால விஷம் வந்தது. அந்த ஆலகால விஷத்தை சுந்தரர் எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த எடுத்துக்கொண்டு வந்தவுடனே சிவன் என்ன செய்தார்? அதை அப்படியே எடுத்து விழுங்கினார். ஆனால் விழுங்கினார், வயிற்றில் தான் இந்த பிரபஞ்சமே இருக்கிறது. அவருடைய வயிற்றில் தான் பிரபஞ்சம் இருக்கிறது. அருகில் இருந்த அம்பிகை என்ன செய்தாள்? ஆஹா, இந்த பிரபஞ்சமே அழிந்து விடுமே, அதனால் இதை காப்பாற்ற வேண்டும் என்று கழுத்தை பிடித்து விட்டாள். யார் கழுத்தை? சிவபெருமானுடைய கழுத்தை. அதனால அந்த நஞ்சு என்ன ஆயிற்று? அங்கேயே தங்கி விட்டது. அதனால் இவர் நீலகண்டனானார். அதைத்தான் கூறுகிறார். ஆலகாலம் பரம்பாலர்தாக அதை பார்த்து எல்லோரும் அஞ்சினார்களாம், பயந்து விட்டார்களாம். அஞ்சிடும் தேவர் வாழ, அப்படிப்பட்ட தேவர்கள் அஞ்சி ஓடினார்களே, அப்படிப்பட்ட தேவர்கள் வாழ்வதற்காக அன்று என்றைக்கு பாற்கடலை கடைந்தார்களோ அன்று உகந்த அமுதியும், யாரை பற்றி கூறுகிறார்? திருமாலை பற்றி கூறுகிறார். அதனால் பிறகு அமுது வந்தது. முதலில் இந்த விஷம் வந்தது, பிறகு அமுது வந்தது. அமுதை யாருக்கு பங்கிட்டு கொடுப்பது என்பது தெரியாமல் திணறும் போது இந்த திருமால் என்ன செய்தார்? வரிசையாக ஒரு பக்கம் தேவர்களையும் ஒரு பக்கம் அசுரர்களையும் வைத்துக்கொண்டு இவர் மோகினி, ஜெகன் மோகினி வேடம் பூண்டு, ஜெகன் மோகினி அவதாரம் என்றே கூறலாம், அவதாரம் பூண்டு எல்லோருக்கும் பரிமாறினார் என்ற கதை ஒரு புராண கதை உண்டு. உகந்து அமுதியும் அவர் எங்கே இருக்கிறார்? ஆரவாரம் செய்யும் ஒலிகள் எல்லாம் எழுகின்றன. பெரிய ஒலி செய்யும் வேலை மேல் கண் வளர்ந்து எப்படி இருக்கிறார் அவர்? யோக நிதிரை செய்கிறார். திருமால் எப்படி இருக்கிறார்? எப்பொழுதுமே அந்த அந்த ஆதிசேஷன் மேல் உறங்குகிறார் அல்லவா? அவர் உற உறங்குகிறார் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அவர் யோக நிதிரையில் இருக்கிறார். ஆதிமாயன் தன் சிவபெருமானது ஆதிசக்தியாக விளங்குபவர் அவர்தான். அதனால அதனால் அப்படிப்பட்ட நாராயணமூர்த்தியின் மருகோனே சாலி சேர் சங்கினம். இப்பொழுதெல்லாம் விதவிதமாக அரிசி நெல் கிடைக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட சாலி நெல் வகை, சாலி என்பது ஒரு நெல் வகை. அந்த நெல் நெல் வயல்களில் சங்கினங்களும் சேர்ந்திருக்கிறதாம். அவ்வளவு செழிப்பு என்று காண்பதற்காக நம் நமக்கு தெரி தெரியப்படுத்துவதற்காக இவ்வளவு அழகாக சொல்லுகிறார். சேர்ந்துள்ள அந்த சங்கினங்களும் பங்கயம் சூழ் வாவி, வாவி என்றால் குளங்கள், நீர்நிலைகள் என்று கூறலாம். அதில் பங்கயங்கள் என்றால் அந்த தாமரை பூக்கள் எல்லாம் மலர்ந்திருக்கிறதாம். அப்படி இருந்த சாரலார் அருகே அமைந்துள்ள அருமையான செந்திலம் பதிவாழ்வு, அந்த குளங்களுக்கு அருகே இந்த செந்தில் அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார். இப்படியாக தாவு சூர் அஞ்சி முன்சாய வேகம் பெறும் தாரைவேல் உந்திடும் பெருமாளே, செந்திலம்பதி வாழ்வே, அந்த செந்திலம்பதியில் அமர்ந்திருக்கும் பெருமாளே, அந்த போர்க்களத்தில் உன்னை எதிர்ப்பதற்காக தாவி வந்தானே இந்த சூரபத்மன் முன்னாடில் பயந்து அவன் பின்னிடுமாறி அவர் வேகம் பெறும் தாரை வேல் உந்திடும், அவன் உடனே சரிந்து விழும்படி வேகமாக நீ தாரை வேலை நீ அவன் மேல் செலுத்தினாயே முருகா, நீ எப்பேற்பட்டவன், எவ்வளவு பராக்கிரமம், எப்படி விக்கிரமனாக இருக்கிறாயே என்று அவர் துதிக்கிறார். அதனால் நாமும் என்ன செய்ய வேண்டும்? அந்த நிலை வர வேண்டாம், நமக்கு சுடுகாடு போகும் நிலையே வர வேண்டாம். அதனால் காலனார் வெம்கொடும் தூதர் பாசம் கொடும் காலினார் வெந்து செந்துடன் கொடு போக காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் கானமே பின்தொடர்ந்து அலராமுன் என்ன வேண்டும்?
சூலம் வாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் தூயத்தாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தொகை மேல் கொண்டு முன்வர வேணும் முருகா என்று நம் நாம் ஒவ்வொருவரும் இந்த பாடலை சொன்னால் நமக்கு இந்த யம பயம் வராது. அதனால் நேயர்களே, நீங்கள் இந்த பாடலை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருங்கள், யம பயமே வராது. இறப்பு பிறப்பு என்றால் இறப்பு இருக்கத்தான் இருக்கும், இருந்தாலும் அது கடினமாக இருக்காது. இப்படி அலறிக்கொண்டு நாம் போக வேண்டாம். அதனால் முருகனை இப்பொழுதே திருப்புகழ் பாடியவனை நம் நண்பனாக, நம் குருவாக, எல்லாமாக எல்லாவுமாக, தந்தையாக தாயாக எப்படி வென்றாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். நண்பனாகவும் குருவாகவும் நாம் அவனை நினைத்து நம் பக்கம் திருப்பிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.